திரு எங்க போனா? திரு, திரு எங்க இருக்க? வா, பால் விளையாடலாம்.
கத்தாரா. அக்காள் எங்கே இருக்கிறாள்? அக்காவையும் அழைத்து வா. நாம் மூன்று பேரும் பால் விளையாடலாம். இதோ வருகிறேன், அக்காவையும் அழைத்து கொண்டு. சேவிகா, எங்கே இருக்கிறாய்? வேகமாக வா, நாம் மூவரும் பால் விளையாடலாம்.
திரு சிவனே, நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க? இதோ வந்து கொண்டே இருக்கிறேன். கொஞ்ச நேரம் காத்திருங்கள். நான் வந்த உடனே நாம் விளையாடத் தொடங்கலாம்.
அக்கா, பாலை தூக்கி போடு. நான் படிக்கிறேன். டிஷ்ஷும் அந்த பக்கம் தட்டி விடு. அக்கா அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிறா, அவளிடம் பிடிக்க சொல். திருகனி, அவுட் ஆகி விட்டாய். பாலை திரும்ப இந்த சைடு போடு. வேகமா ஓடி வா. சரி சரி, வாங்கள். விளையாண்டு விளையாடியது போதும். அம்மா நம்ம திட்டுவார்கள். கொஞ்ச நேரம் படிப்போம். நாளை கிரிக்கெட் விளையாடுவோம். அக்கா, அங்கே பாரேன், ஒரு கரடி வந்து கொண்டிருக்கிறது. வா, வேகமாக ஓடிவிடலாம். டிங்கோ, அந்த கரடி எங்களை துரத்தி வருகிறது. எங்களை காப்பாற்று.
ஏய் மான் குட்டியே, உன் மீது ஏறி நான் சவாரி செய்ய போகிறேன், என்னை அழைத்து செல்வியா?
எக்ஸாம் டைம்ல படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. எங்க போய் ஊர் சுற்றி விட்டு வருகிறீர்கள்? வாருங்கள், புத்தகத்தை எடுத்து படியுங்கள்.